மக்களை, நான் இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யார் தெரியுமா? விஷால் அப்படிங்கிற ஒருத்தன் தான். அவன் கொடுத்த ஒரு மிஸ் இன்ஃபர்மேஷனால தான் அவ்வளோ பெரிய சண்டையை வந்து கிரியேட் ஆகுது. Soundharya அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து Raanavக்கு வந்து அடிபடலை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இதை வந்து இப்போ அந்த ட்விட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இமாத்தன் இருக்கார்லையா ட்விட்டரில், அவர் வந்து போட்டிருக்காரு. நான் பொய் சொன்னால் கூட நீங்கள் அவரோட ட்விட்டர் கணக்கில் வந்து பார்த்துக்கலாம். அவர் சொன்னதை அப்படியே நம்ம வந்து பேச போகிறோம். அவர் வந்து ட்விட் போட்டிருக்காரு, this misinformation makes all issues in house அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அந்த ஆடியோ நான் போடுறேன் கேளுங்க.
எதுவுமே இல்லை, ஸ்வெல்லிங்கு எதுவும் கிடையாது.
Raanavக்கு வந்து எதுவுமே கிடையாது, சொல்லிங்க எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த இவன் சொல்கிறான் எல்லாத்துலேயும் வந்து. அப்போ Soundharyaவும் இருக்காங்க.
டிஸ்லோ ஸ்வெல்லிங்கே இல்லை, டிஸ்லோகேட் இல்லை, எதுவுமே
பவித்ரா கேட்குறாங்க டிஸ்லோகேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி. இவன் சொல்கிறான் சொல்லிங்கே இல்லை, அப்புறம் எங்கிட்ட டிஸ் டிஸ்லோகேட்டட் ஆயிருக்குங்கிறான். நீங்களே கேட்டுங்க.
கிடையாது. ஐஸ் பேக்கு தான் வைக்க சொல்லியிருக்காங்க.
ஐஸ் பேக் தான் வைக்க சொல்லியிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு இவன் தான் வந்து என்ன Soundharya கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கான்.
ஸ்ப்ரே அடிச்சு விட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் பாஸ் அவன் முடியலன்றான். ஆனால் டாக்டர் வந்து கொஞ்சம் பாஸ் விட சொல்லியிருக்காங்க.
இவன் தான் வந்து என்ன சொல்லி Soundharya கிட்ட வந்து சொல்லியிருக்கான், இந்த மாதிரி அவனுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, அவனுக்கு வந்து பெருசாக வந்து அடியும் படலை ஒன்றும் படலை,
எப்படி அடிக்க மாட்டாங்க, அவன் அவன் வந்தால் தான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சும்மா ஓகேவா? மித்தபடி is completely all right. அவனுக்கு பெருசா
இந்த ஒரு விஷயந்தான்,
எதுவுமே எதுவுமே.
மித்தபடி ஒன்றுமே இல்லை, அவன் கம்ப்ளீட்டாக ஆல்ரெடியாக இருக்கான், சும்மா வந்து சாதாரணமாக தான் சொல்லியும் கூட இல்லை, சொல்லியும் கூட இல்லை. இந்த வார்த்தையை கவனிச்சுங்க, மிஸ்லோகேட்டர்லாம் ரெண்டாவது சொல்லிங்கே இல்லை அப்படின்னு சொல்லி இவன் தான் வந்து Soundharyaட சொல்கிறான். இதை கேட்டு தான் Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Bigg Boss வந்து ரீவைண்ட் பண்ணி விடுங்க, இவன் வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு காரணம். இப்போ விஷால் வந்து என்ன சொல்கிறான், இவன் உனக்கு வந்து சொல்லிங்கே இல்லை அப்படிங்கிறான், அவன் சும்மா மருந்து மட்டும் தான் அடிச்சுட்டு இருக்கான், கம்ப்ளீட்டாக ஆல் ரைட்டுங்கிறான். அப்போது அவன் என்ன உண்மையாலுமே என்ன பயிருக்கு, Raanavக்கு வந்து அடிபட்டிருக்கு. அப்போ ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் Soundharya பேசுறது காரணம், எல்லா காரணம் இந்த விஷால் அப்படிங்கிறவன் தான். இவங்க கொடுத்த ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் தான் காரணம் அப்படிங்கிறது அம்பலமாகிவிட்டது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.